இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி அஞ்சு புள்ளி நாலில் சிக்ஸ்த்து சம் கொஷின் பாருங்கள். Twelve x square minus nine y square equal one nought eight என்ற அதிபரவளையத்திற்கு theta equal pi divide by த்ரீயில் தொடுகோடு மற்றும் செங்கோட்டு சமன்பாடுகளை காண்க. நம்ம பாருங்கள், டீட்டாவோட வேல்யூ கொடுத்துட்டாங்க, சமன்பாடு கொடுத்துருக்காங்க. சமன்பாடு பார்த்திங்கன்னா அவங்களே அதிபரவளையத்திற்கு அதுக்கான தொடுகோடும் செங்கோடும் கேட்டிருக்காங்க. இதில் வந்து துணை அலகு வடிவத்தை வந்து பயன்படுத்த சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், கொடுத்துருக்க சமன்பாடு இருக்குது பார்த்தீங்களா, இந்த சமன்பாடை வச்சு ஏவோடைய வேல்யூ என்ன, பினோட வேல்யூ என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கலாம். கண்டுபிடிச்சி டீட்டாவோட வேல்யூ வச்சு நமக்கு எக்ஸ்னோட வேல்யூவும் ஒய்னோட வேல்யூவும் கண்டுபிடிச்சி இதுக்கான சமன்பாடு என்ன, தொடுகோட்டுக்கு என்ன, செங்கோட்டுக்கு என்ன கண்டுபிடிக்கலாமா? நாங்கள் பார்க்கலாம். பாருங்கள், இப்போ கொஷினில் கொடுத்துருக்க சமன்பாடு நம்ம எடுத்து எழுதியாச்சு, டீட்டாவோட வேல்யூ எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போ வந்து சமன்பாடு பார்த்தீங்கன்னா அது அதிபரவளையம் கொடுத்துருக்காங்களா, அதிபரவளையம் போது இங்கே மைனஸ் இருக்குது. ஸோ இப்போ இதுக்கான சமன்பாடு பார்த்தீங்கன்னா x square divide by a square minus y square divide by b square equal ஒன்று. இதுவா? அப்போது கொடுத்துருக்க சமன்பாடு இதுபடி மாற்றலாமா? ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு இங்கே ஒன்றுன்னு வரணும். அப்போ இங்கே ஒன்று வரணும் என்ன பண்ணணும், இந்த சமன்பாடு வந்து நூற்றி எட்டால் வகுக்கலாமா? நூற்றி எட்டால் வகுக்க. அப்படி வகுக்கும் போது நமக்கு ஒன்று கிடச்சிருமா? பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை நூற்றி எட்டு minus nine y square divide by நூற்றி எட்டு ஈக்குவல் நூற்றி எட்டு டிவைட் பை நூற்றி எட்டு. சரியா? அப்போது நூற்றி இருபத்தி கேன்சல் ஆச்சுன்னா அங்கே ஒன்று ஆகிடுமா? அப்போது இது கேன்சல் பண்ணலாமா? ஒரு ஒம்பது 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 மீதி ஒன்று ரெண்டு. அப்போ பன்னெண்டு ஒம்பது நூற்றி எட்டா? அதே போல் பன்னெண்டு கேன்சல் பண்ணலாமா? இப்போ ஓர் பன்னெண்டு பன்னெண்டு ஒன்பது பன்னெண்டு நூற்றி எட்டா? இப்போ எடுத்து எழுதிக்கலாம் பாருங்கள். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது minus y square divide by பன்னெண்டு ஈக்குவல் ஒன்று. சரிங்களா? மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வகுக்கும் போது இங்கே நமக்கு ஒன்று வரத்துக்காக நூற்றி ஏழு வகுக்கிறோமா? அதிகபட்சம் பாருங்கள், இங்கே என்னென்ன இந்த எக்ஸ் ஸ்கொயருக்கு முன்னாடி என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் தான் இங்கே ஒய் ஸ்கொயருக்கு கீழே வரும். அதே போல் ஒய் ஸ்கொயருக்கு என்ன நம்பர் இருக்கோ அதுதான் எக்ஸ் ஸ்கொயர் கீழே வரும். சரிங்களா? இது ஒரு சில இடத்துல மட்டும்தான். இப்போது நமக்கு இந்த ஃபார்முலா பாருங்க மாற்றியாச்சு. இங்கே ஒன்று வந்துருச்சா? அப்போ இதுபடி இது என்னதாக்கும், இது ஏ ஸ்கொயர் ஆக்கும், இது பி ஸ்கொயர் ஆக்கும். இதை வச்சு ஏபிக்கான வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? அப்போ ஏ ஸ்கொயர்ன்றது என்ன இருக்குது, ஒன்பது. அப்போ ஏ ஸ்கொயர்னால் ஒன்பது, பி ஸ்கொயர்னால் பன்னெண்டா?
நமக்கு ஏவோட மேலே மட்டும் தான் வேணும். இப்போ ஏ மட்டும் வச்சுட்டு ஸ்கொயர் இந்த பக்கம் கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? இப்போ ரூட் ஒன்பதுன்னு வரும். ஒன்பதுக்கு ரூட் போடும்போது மூணு இன்ட்டு மூணு ஒன்பதா? இப்போ ரூட்டில் ரெண்டு மூணு இருக்குது. ரூட்லேருந்து வெளியே வந்துச்சுன்னா ஒரு மூணு மட்டும் வருவா? அப்போ ஏவோட வேல்யூ ஒரு மூணு. ஏ ஸ்கொயர்னா ஒன்பது, ஏன்னா மூணு. சரிங்களா? இப்போ இப்போ பாருங்கள், பி ஸ்கொயர். இப்போ ஸ்கொயர் இருக்கு, பி மட்டும் தான் வேணும். இப்போ ஸ்கொயர் இந்த பக்கம் கொஞ்சம் ரூட்டாக மாறுமா? இப்போ என்ன ஆகும்? பி ஈக்குவல் ரூட் பன்னெண்டு. பன்னெண்டுக்கு ரூட் போடலாம் பாருங்கள். ரெண்டால் ஆறு ரெண்டு பன்னெண்டு, மூணு ரெண்டு ஆறு, ஒரு மூணு மூணு. அப்போ இது எப்படி எழுதலாம்? ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு மூணு எழுதலாமா? இந்த ரெண்டு ரெண்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கா? அப்போ இதுலேருந்து ரூட்லேருந்து ஒரு ரெண்டு மட்டும் வெளியே எடுத்துக்கலாம். இந்த ரூட் மூணு பார்த்தீங்கன்னா உள்ளே தான் இருக்கும். அப்போ என்னவா இருக்கும்? ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு. இது பீனோட வேல்யூ பிளாக்ல கொடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ நமக்கு ஏபி கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு டீட்டாவோட வேல்யூ அப்ளை பண்ணலாமா? இப்போ டீட்டானும் போது கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க பை டிவைட் பை த்ரீ டீட்டாவோட வேல்யூ. சரிங்களா? அப்போ இதை வச்சு எக்ஸ்க்கான எக்ஸ் ஒய்க்கான வேல்யூ கண்டுபிடிக்கலாமா? ஆனால் ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து நம்ம ஃபார்முலா படி எக்ஸ் ஸ்கொயர் டிவைட் பை ஒன்பது minus y square divide by பன்னெண்டு ஈக்குவல் ஒன்று எடுத்துருக்கோமா? அப்போ இங்கே எக்ஸ் ஒய்ன்னு நம்ம எடுத்துக்கிறதுனால இப்போ இங்கே இருக்கும்போது எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எடுத்துக்கலாமா? ரெண்டும் வந்து ஒரே மாதிரி எடுக்கும்போது எதுக்கு எந்த வேல்யூ இப்போ சம் போடும் போது புரிஞ்ச மாதிரி இருக்கும். திரும்ப ரிவிஷன் பண்ணும்போது ரெண்டு இடத்துல எக்ஸ் கொடுத்துருக்காங்களே உங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷனாக இருக்கும். சரிங்களா? அதனால் இது எக்ஸ் ஒன் எடுத்துக்கலாம். எக்ஸ் ஒன் ஈக்குவல் டீட்டானும் போது எக்ஸ் கண்டுபிடிக்கும் போது சீக்கன் போடுவோமா? இப்போ x one equal a secant theta, இங்கே x one y one equal b tan theta. சரிங்களா? அப்போது இதை ஃபார்முலா நம்ம எடுத்து எழுதியாச்சு. பிளாக்ல எழுதிக்கோங்க. இந்த இடத்துல ஏ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? மூணு. அப்ளை பண்ணலாமா? மூணு சீக்கன் டீட்டோட வேல்யூ என்னங்குது? பை பை த்ரீ. அப்ளை பண்ணலாமா? Pi divide by three equal மூணு அப்படி இருக்கும். சைன் பை பை த்ரீ அப்படின்னும் போது ஆல்ரெடி ஃபோர்த் சாப்டர்லேயே பாருங்கள், நான் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் அந்த டேபிளேஷன். அப்போது sine sorry secant pi by three அப்படின்னும் போது நமக்கு இதனோட வேல்யூ என்னவாக இருக்கும்? ரெண்டுன்னு வரும். சரிங்களா? அப்போது இன்ட்டு ரெண்டு, மூணு ரெண்டு பெருக்குன்னா ஆறா? இப்போ எக்ஸ் ஒனோட வேல்யூ ஆறு, பிளாக்ல கொடுத்துக்கோங்க. அதே போல் பாருங்கள், அடுத்து ஒய் ஒன் ஈக்குவல் பினோட வேல்யூ என்ன? ரெண்டு இன்ட்டு ரூட் த்ரீ டேன் டீட்டாவோட வேல்யூ என்ன? பை பை த்ரீ. இப்போ டேன் பை பை த்ரீ அப்படின்னும் போது இந்த ரெண்டு இன்ட்டு ரூட் த்ரீ அப்படியே வரும். டேன் பை பை த்ரீன்னா ரூட் மூணா? ஏன்னா இப்போ டேன் அறுபது டிகிரி அப்படின்னும் போது நமக்கு ரூட் மூணு அப்படின்னு வரும். அதே போல் சீக்கன் அறுபது டிகிரின்னும் போது நமக்கு ரெண்டுன்னு வரும். சரிங்களா? அப்போ இங்கே அப்ளை பண்ணலாமா? இன்ட்டு ரூட் மூணு ஈக்குவல் இப்போ ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணு வருதா? அப்போ இது ஒன்றா எழுதும்போது பாருங்க, ரெண்டு இன்ட்டு ரூட் காமனாக இருக்கிறது மூணு இன்ட்டு மூணு எழுதுனாங்கன்னா உள்ளே வந்து இந்த ரூட் மூணு இங்கே இது இதோடது. இப்போ ரெண்டு ரூட்குள் ரெண்டு மூணு இருக்கிறதுனால ஒரு மூணு காமனாக வெளியே எடுத்துக்கலாமா? இப்போ எடுக்கும்போது ரெண்டு இன்ட்டு மூணு வருமா? ரெண்டையும் மூணு பெருக்குன்னா ஆறு. அப்போ ஒய் ஒன்னோட வேல்யூ ஆறு. இப்போ எக்ஸ் ஒன் ஒய் ஒன் இதை வந்து புள்ளி எடுத்து எழுதலாமா? புள்ளி எழுதும் போது என்ன எழுத வரும்? எக்ஸ் ஒன் கமா ஒய் ஒன்னும் போது ஆறு கமா ஆறுன்னு வருமா புள்ளி? அப்போ புள்ளி ஆறு கமா ஆறு இருக்குது. நமக்கு சமன்பாடு வந்து ஆல்ரெடி கொஷின்லேயே கொடுத்துட்டாங்க. இதை வச்சு ஃபஸ்ட்டு பாருங்கள், தொ தொடுகோடு கண்டுபிடிக்கலாமா? பாருங்கள், இப்போது புள்ளி நம்ம ஆல்ரெடி கண்டுபிடிச்சிட்டோம் எக்ஸ் ஒன் ஒய் ஒன்ட்டு. இப்போ ஆறு கமா ஆறு என்ற புள்ளியை கொண்டு பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் நூற்றி எட்டு என்ற அதிபர வளையத்தின் தொடுகோடு கண்டுபிடிக்கலாமா? அப்போது என்ன சமன்பாடு கொடுத்துருக்காங்க நமக்கு? பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஒன்பது ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் நூற்றி எட்டா? அப்போது இங்கே பன்னெண்டு எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்கா, மைனஸ் ஒன்பது ஒய் ஸ்கொயர் ஈக்குவல் நூற்றி எட்டு. இது எப்படி பிரித்து எழுதலாம்? பன்னெண்டு into x into x one எழுதலாமா? ஏன்னா பிரிக்கும்போது x into x x square minus ஒன்பது into y into y one எழுதலாமா? ஈக்குவல் நூற்றி எட்டு. அப்போது நமக்கு x one y one value தெரியும். ஏன்னா புள்ளி வந்து எக்ஸ் ஒன்னுக்கும் ஆறு ஒய் ஒன்னுக்கும் ஆறு. சரிங்களா? அப்போங்க இதை அப்ளை பண்ணலாமா? பன்னெண்டு இன்ட்டு எக்ஸ் இன்ட்டு எக்ஸ் ஒன்றுக்கு ஆறு மைனஸ் ஒன்பது ஒய் இன்ட்டு ஒய் ஒன்றுக்கு ஆறு ஈக்குவல் நூற்றி எட்டு. சரிங்களா? பெருக்கும் போது இப்போ பன்னெண்டு இன்ட்டு ஆறு எழுபத்தி ரெண்டா? அப்போ எழுபத்தி ரெண்டு எக்ஸு மைனஸ் இப்போ ஒன்பது ஆறையும் பெருக்குன்னா ஐம்பத்தி நாலா? அப்போ ஐம்பத்தி நாலு ஒய் ஈக்குவல் நூற்றி எட்டு. இப்போ நமக்கு இந்த நூற்றி எட்டு ரிமூவ் ஆகணும். அப்போ என்ன பண்ணலாம்? அப்போ இது எல்லாமே பதினெட்டால் வகுப்படுமா? அப்போது பதினெட்டால் வகுக்கலாமா? வகுக்கும் போது பாருங்கள், பதினெட்டால் வகுக்க இப்போ என்ன வரும்? எழுபத்தி ரெண்டு எக்ஸ் டிவைட் பை பதினெட்டு மைனஸ் ஐம்பத்தி நாலு ஒய் டிவைட் பை பதினெட்டு ஈக்குவல் நூற்றி எட்டு டிவைட் பை பதினெட்டுன்னு வருமா? இப்போ கேன்சல் பண்ணலாமா? கேன்சல் பண்ணோம்னா பாருங்கள், ஒரு பதினெட்டு பதினெட்டு, நாலு பதினெட்டு எழுபத்தி ரெண்டா? ஒரு பதினெட்டு பதினெட்டு பார்த்திங்கன்னா மூணு பதினெட்டு ஐம்பத்தி நாலா? ஒரு பதினெட்டு பதினெட்டு ஆறு பதினெட்டு நூற்றி எட்டா? அப்போ என்ன வரும்? நாலு எக்ஸு மைனஸ் மூணு ஒய் ஈக்குவல் ஆறுன்னு வருமா? இப்போ நமக்கு ஒரு சமன்பாடு ஃபார்ம் கொண்டு வரணும். அப்போ என்ன பண்ணலாம்? நாலு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய், இந்த பங்கிற ப்ளஸ் ஆறு, இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ஆறுன்னு வருமா? இப்போ மைனஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ.
சரிங்களா? அப்போ நமக்கு தேவையான தொடுகோட்டுக்கான சமன்பாடு நாலு எக்ஸ் மைனஸ் மூணு ஒய் ப்ள மைனஸ் ஆறு ஈக்குவல் ஜீரோ. பிளாக்ல எழுதிக்கோங்க. அடுத்து பாருங்கள், செங்கோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கலாம். பாருங்கள், இப்போ செங்கோட்டு நம்ம எடுத்ததுமே என்ன பண்ணுவோம்? இந்த எக்ஸுக்கு முன்னாடி நம்பரும் ஒய்க்கு முன்னாடி நம்பரும் மாற்றி எழுதுவோமா? அப்போது பாருங்க, எக்ஸ் போட்டுக்கலாம், ஒய் போட்டுக்கலாம். எக்ஸுக்கு முளைக்கிறது நாலா, இந்த ஒய்க்கு முன்னே போட்டுக்கலாம். ஒய்க்கு முடிக்கிறது மூணா, இது எக்ஸுக்கு முன்னாடி போட்டுக்கலாம். இப்போது இந்த எக்ஸுக்கு ஒய்க்கு ரெண்டில் எதுக்குன்னா ஒன்று குறி மாற்றணுமா? இங்கே சென்ட்ரல் மைனஸ் இருக்கா? அப்போ ஒன்று நம்ம ஒய்க்கு குறி மாற்றிக்கலாம். இப்போ ப்ளஸ் நாலு ஒய், இங்கே வந்து ப்ளஸ்ஸு கே, இந்த ஆறு எடுத்து போடக்கூடாது, மைனஸ் ஆறு போடக்கூடாது, ப்ளஸ் கே போடணும். ஏன்னா இந்த கே தான் நமக்கு இந்த கேனோட வேல்யூ கண்டுபிடிக்கணும் பார்த்தீங்களா? கண்டுபிடிச்சி இந்த சமன்பாட்டில் அப்ளை பண்ணால் செங்கோட்டுக்கான சமன்பாடு நமக்கு கிடச்சிரும், ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? புள்ளி நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஆறு கம்மா ஆறு கண்டுபிடிச்சிருக்கோமா? அப்போ ஆறு கம்மா ஆறு என்ற புள்ளி வழியே. சரிங்களா? இப்போ புள்ளி வழியே அப்படின்னும் போது இந்த புள்ளி இதில் அப்ளை பண்ணுவோமா? இந்த எக்ஸ்னு இது ஒய்னும் அப்ளை பண்ணும்போது இங்கே வந்து ரெண்டு எக்ஸ் இல்லாத ரெண்டு எக்ஸ் முன்னே இருந்துச்சு, அதனால் வந்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எடுத்தோம். அங்கே ஆல்ரெடி ஒரே எக்ஸ் தான் இருக்குது. அப்போ நம்ம எக்ஸ் ஒன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போது மூணு இன்ட்டு எக்ஸ் பார்த்திங்கன்னா ஆறு ப்ளஸ்ஸு நாலு இன்ட்டு ஒய்னோட வேல்யூ ஆறு ப்ளஸ்ஸு கே ஈக்குவல் ஜீரோ. பாருங்க, மூணு இன்ட்டு ஆறு பதினெட்டா? அதே போல் நாலு இன்ட்டு ஆறு இருபத்தி நாலா ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. சரிங்களா? அப்போ இதை இப்போ கூட்டிக்கலாம். கூட்டும் போது நமக்கு என்ன வரும்? நாற்பத்தி ரெண்டுன்னு வருமா? ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோ. நமக்கு கேனோட வேல்யூ மட்டும்தான் வேணும். அப்போ ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு வந்துச்சுன்னா மைனஸ் நாற்பத்தி ரெண்டுன்னு மாறுமா? அப்போ கே ஈக்குவல் மைனஸ் நாற்பத்தி ரெண்டு. இதை சமன்பாடு அப்ளை பண்ணலாமா? அப்ளை பண்ணும்போது நமக்கு three x plus four y minus கேனோட value நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் ஜீரோ. தேவையான செங்கோட்டுக்கான சமன்பாடு கிடச்சிருச்சா? சப்போஸ் நாங்கள் ஒய்க்கு மாற்றலை, எக்ஸுக்கே மாற்றிக்கிறோம். அப்போ நீங்கள் மாற்றினாலுமே இங்கே என்ன வரும்? மைனஸ் த்ரீ எக்ஸ்னு வரும், மைனஸ் ஃபோர் ஒய்னு வரும், ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இது எதாவது ஒன்று போட்டால் போதும். அப்போது நம்ம ஆறு கம்மா ஆறுன்ற புள்ளி வந்து இதில் அப்ளை பண்ணுவோமா எக்ஸ்லேயும் ஒய்லேயும்? அப்போ மைனஸ் மூணு இன்ட்டு ஆறு மைனஸ் நாலு இன்ட்டு ஆறு ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? பெருக்கும் போது மைனஸ் பதினெட்டுன்னு வரும். அதே போல் பாருங்கள், பெருக்குனா மைனஸ் இருபத்தி நாலுன்னு வரும், ப்ளஸ் கே ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? மைனஸ் பதினெட்டு மைனஸ் இருபத்தி நாலு குறி ஒரே மாதிரி இருக்கிறதுனால கூட்டும் போது மைனஸ் நாற்பத்தி ரெண்டுன்னு வருமா? Plus K equal zero. இந்த பக்கங்கிற ப்ளஸ் மைனஸ் நாற்பத்தி ரெண்டு கொஞ்சம் ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டுன்னு மாறுமா? இப்போ கேனோட வேல்யூ ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு. இந்த வேல்யூ இங்கே அப்ளை பண்ணலாமா சமன்பாட்டில்? மைனஸ் மூணு எக்ஸு மைனஸ் நாலு ஒய் ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் ஜீரோன்னு வருமா? இங்கே மறுபடியும் மைனஸ் இருக்க இப்போ ரிமூவ் பண்ணணும். இப்போ என்ன பண்ணலாம்? மைனஸால் பெருக்கலாமா? மைனஸால் பெருக்கும் போது பாருங்கள், minus minus plus plus three x minus minus plus plus four y minus plus minus minus நாற்பத்தி ரெண்டு ஈக்குவல் ஜீரோவா? சேம் பாருங்க, ஒரே சமன்பாடு தான் வரும். சரிங்களா?